T N P S C group two two A முடிவுகள் பத்து மாதங்கள் கழித்து டிசம்பர் மாதத்தில் ஏற்பட்ட புயலினால் தாமதமானது என்பது நியாயமான காரணமாக தெரியவில்லை என தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் பதிவில் T N P S C group two two A முடிவுகள் வரும் ஜனவரி பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியிடப் போவதாக அறிவித்திருக்கிறது தமிழக அரசு. மேலும் தமிழக பாஜக கோரிக்கையை ஏற்று தேர்வு முடிவுகள் வெளியிட காலதாமதமானதற்கான காரணங்களையும் கூறியிருக்கிறது. எனினும் அந்த காரணங்கள் ஏற்புடையதாக இல்லை. கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த தேர்வின் முடிவுகள் வெளியீடு பத்து மாதங்கள் கழித்து டிசம்பர் மாதத்தில் ஏற்பட்ட புயலினால் தாமதமானது என்பது நியாயமான காரணமாக தெரியவில்லை. தேர்வு முடிவுகள் வெளியிடுவதாக தற்போது அறிவித்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி பனிரெண்டு இறுதியானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். இனிவரும் காலங்களில் இதுபோன்ற அவசியமற்ற தாமதங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று தமிழக பாஜக சார்பாக வலியுறுத்திக் கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார்.